Welcome to my channel. வாங்க இன்னைக்கு புடவை ஓரடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புடவை ஓரடிக்கிறது சும்மா மடித்து வச்சு தைக்கிறது அப்படி தான் நம்ம நினைப்போம். ஆனால் இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம புடவையை எடுத்துகிட்டு ஒரு சைடு இது போல் நீங்கள் கரைப்பாகத்தை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி புளிச்சு இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவுலேருந்து நூல் வந்து உங்களுக்கு வரும். அதாவது தறியில் அவங்க நெய்யிற அந்த நூல் வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக இருக்கணும், நூல் கிராஸாக இல்லாத நேராக இருக்கணும். அதுக்கு அப்போ தான் புடவை ஓரடிச்சா முறுக்கிக்கிட்டுலாம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புடவை அந்த ஓரடிச்சா அப்படி நேராக இருக்கவே இருக்காது, முறுக்கிக்கிட்டு இருக்கும் ஒரு மாதிரியாக. அந்த ஓரம் அடித்த அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி நேர் நூல் எடுக்காத அடிக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை வருது. இப்போ நீங்கள் இந்த மாதிரிக்க ஒரு சென்டரில் பிடிச்சி நூல் அது மாதிரி நீங்கள் இழுத்தீங்கன்னா வரும். ரொம்ப பிடிச்சி ஹார்டாக நாம் இழுத்துடக்கூடாது. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நூலை இழுத்து இழுத்துட்டு நாடா கோப்போம் பார்த்தீங்களா, பாவாடையில் நாடாவெல்லாம் நம்ம கோப்போம்ல பேண்ட்டுக்கெலாம், அந்த மாதிரி நம்ம ஊக்களை எப்படி நமக்கு பொறுமையாக இழுப்போமோ அதேமாதிரி ஒரு கையில் நூலை பிடிச்சிக்கிட்டு நம்ம பொறுமையாக இழுத்து இழுத்து விட்டு நம்ம இது போல் நூலை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக அந்த கேப்பு உங்களுக்கு நல்லாவே. நூல் வேறு எங்கேயாவது வந்து சுருட்டிகிட்டு இருக்கா என்னென்னு பாருங்கள். ஏன்னா நம்ம இழுக்கும் போது 2 நூல் 3 நூல் சேர்த்து இழுத்துருப்போம் கையில். அதில் ஏதாவது ஒரு நூல் வந்து இது மாதிரி சுருட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் இப்படி பிடிச்சி நீங்கள் வெட்டியிருக்கீங்களா அந்த பக்கம் இப்படி பிடிச்சி கிழிச்சிங்கன்னா நமக்கு நேராக வந்துடும். ஆனால் பாருங்கள், இதில் ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கிறத விட நமக்கு கிராஸாக தான் நூல் வந்து போகுது. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து நேர் நூல். பார்க்கறதுக்கு கிராஸாக தெரியுது பாருங்கள், ப்ளவுஸ் பிட்டோட சேர்ந்து வருது பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி கிராஸாக வருது பார்த்தீங்களா. ஆனால் இதுதான் உங்களுக்கு நேர். இது எதனாலனா அவங்க தறியில் நெய்யும் போது இது மாதிரி கிராஸாக வர்றது தான் காரணம். ஆனால் இந்த மாதிரி இதில் நீங்கள் இது மாதிரி எடுத்து தைச்சாதான் நேராக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது புடவை எடுத்து இது மாதிரி கிழிச்சாதான் உங்களுக்கு கிழியறதுக்கு வரும். இதே நீங்கள் 2 தடவை 3 தடவை கட்டிட்டு சில நேரத்தில் நம்ம ஓரம் அடிக்காத கூட புடவை கட்டிடுவோம் பார்த்தீங்களா. கட்டிட்டு அதை நீங்கள் தண்ணியில் போட்டு நனைச்சிட்டு துவைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி கிழிக்கக்கூடாது. கிழிச்சிங்கன்னா அது வேறு பக்கம் கிழிஞ்சிக்கிட்டு போகும். அப்போ நீங்கள் ஃபுல்லாகவே நூலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கிழிக்காதீங்க. இன்னொரு பக்கமும் அதே மாதிரி நம்ம கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிட்டு எடுத்து விட்டுக்கலாம். பட்டு புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தறியில் நேராகவே நெஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் நாம் இதுமாதிரி நூல் எடுத்துகிட்டு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி ஓரடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே கரைப்பாகத்தை பார்த்துக்கணும். அதில் தான் நமக்கு உள்பக்கம் வெளிப்பக்கம், அதாவது நல்ல பக்கம் தைக்கிறது எது கெட்ட பக்கம் எதுன்னு நமக்கு தெரியும். அதனால் இது போல் கரைப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா திக்காக இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் வெளிர் நிறமாக தெரியும். இதுவே எம்ப்ராய்டரி இல்லை ஸ்டோன் ஒர்க்கு அதெல்லாம் இருந்தால் நமக்கு ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நல்ல பக்கம் கெட்ட பக்கம் கண்டுபிடிச்சிடலாம். அதேமாரி எதுவுமே இல்லாத பக்கத்தில் நீங்கள் கரைப்பாகத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் உள்பக்கம் வெளிப்பக்கம் கண்டுபிடிச்சி இது போல் நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு 2 மடிப்பு மடிச்சுட்டு மிஷினில் வச்சு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் சமமாக மடித்து வச்சுருக்கீங்களா, இதே மாதிரியே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வரணும். ஒரு கையால் வந்து மடித்து விட்டுக்கோங்க, இன்னொரு கையால் வந்து இது மாதிரி மடிப்பு மேலே வச்சு மடிப்பு பிரியாத வச்சுக்கோங்க. இது போல் வச்சு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. மடித்து மடித்து நம்ம கரெக்டாக சமமாக மடித்து ஓரத்தில் தையல் போடணும். நம்ம இந்த மடிப்பு ஓரத்தில் நீங்கள் தையல் போட்டு பழகுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸ்டோன் ஒர்க் இருக்கிற புடவையெல்லாம் நீங்கள் இதுமாரி ஓரம் அடிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் இந்தமாரி மடிப்புக்கிட்ட ஓரம் அடிக்கிற இடத்துக்கிட்ட உங்களுக்கு கல் ஸ்டோன் வந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்ருங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஸ்டோன் வந்து ஊசி வந்து உடஞ்சிரும் ஸ்டோனில் பட்டு. அதனால் அந்தமாரி நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ கடைசியாக நம்ம ஃபினிஷிங்க்கு வந்துட்டோம் பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக வருது, தெரியுதுங்களா பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வரணும். அதே முன்ன பின்ன வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சுருக்கி சுருக்கிக்கிட்டு முந்தானி வந்து நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு, சுருக்கி சுருக்கிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். இதுமாரி சமமாக வந்ததுன்னா நம்ம நேராக நூல் எடுத்து நம்ம வெட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதேமாரி இன்னொரு சைடும் நாம் தைச்சிக்கலாம் பாருங்கள். இப்போ தையல் பாருங்கள், நேராக இருக்க பாருங்கள், எந்த ஒரு சுருக்கமோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு சைடு நீங்கள் ஓரம் அடித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த சைடு அடிக்கிறப்ப நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஓரம் அடித்த பக்கத்தை இது மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு இது போல் நீங்கள் புடவைய மடித்து மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த இதில் எடுத்து நீங்கள் அதை அப்படியே திருப்பி வச்சு தைங்க. இல்லைன்னா ஒரு சைடு வந்து கரெக்டான பக்கம் அடிச்சிருப்போம், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றி தலைகீழாக அடிச்சிருப்போம். அதனால் அதை வந்து நம்ம தைக்கும் போது கரெக்டாக நம்ம பார்த்து தைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.